வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அதிமுகவில் மீண்டும் இணைந்தார் முன்னாள் அமைச்சர் மைத்ரேயன். அவர்களுக்கு முக்கிய பதவியே கொடுத்துள்ளார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஆனால் கட்சியில் இணைந்த உடனே ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவுகளை கொடுக்கும் விதமாக சில முக்கியமான தகவல்களையும் வெளியிட்டுள்ளார். அதாவது, சென்னையை சேர்ந்த பிரபல புற்றுநோய் சிகிச்சை நிருபரான மைத்ரேயன் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு பாஜகவில் இணைந்தார். தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு வரை அக்கட்சியில் பணியாற்றினார். அதற்கு பிறகு மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களது தலைமையேற்று மைத்ரேயன் அதிமுகவில் இணைந்து கொண்டார். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அதிமுக சார்பில் மாநிலங்களவை எம்பியாக தேர்வு செய்யப்பட்டு தொடர்ச்சியாக மூன்று முறை எம்பியாக இருந்தவர். ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு அதிமுகவின் உட்கட்சி மோதலின் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அதிமுகவில் இருந்து பன்னீர்செல்வம் உள்ளிட்ட அவரது அணியை சேர்ந்தவர்கள் நீக்கப்பட்ட பொழுது மைத்ரேயனும் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். இதற்கு காரணம் ஓபிஎஸ் அவர்களுக்கு ஆதரவு தெரிவி தெரிவித்தது மட்டுமே என்ற தகவலை அதிமுக வெளியிட்டிருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு டெல்லியில் பாஜக தமிழக மேலிட பொறுப்பாளர் சி டி ரவி முன்னிலையில் மைத்ரேயன் அக்கட்சியில் இணைந்தார். அவருக்கு தேசிய செயற்குழு உறுப்பினர் பதவியும் வழங்கப்பட்டது. கடந்த ஆண்டு செப்டம்பர் பதினெண்டாம் தேதி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சென்னையில் உள்ள அவரது இல்லத்தில் சந்தித்து பேசினார். அப்பொழுது தன்னை மீண்டும் அதிமுகவில் இணைத்துக் கொள்ளுமாறு கடிதம் கொடுத்தார். அதனையடுத்து சில மணி நேரத்திலேயே மைத்ரேயன் மீண்டும் அதிமுகவில் இணைந்தார் என்ற அறிவிப்பும் வெளியாகியிருந்தது. அதற்கு பிறகுதான் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்கள் மீண்டும் இணைந்தால் நிச்சயம் அதிமுக இன்னமும் வலுப்பெறும். இதனால் அதிமுக வெற்றிக்கும் வழிவகுக்கும். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றிக்காக நாம் எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்றும் ஓபிஎஸ் அவர்கள் முன்னாள் முதல்வரால் அங்கீகரிக்கப்பட்டவர், அவரை நாம் கைவிட்டுவிடக்கூடாது, என்னை கட்சியில் இணைத்தது போல் ஓபிஎஸ்ஸையும் வைத்திலிங்கத்தையும் மனோஜ் பாண்டியனையும் கட்சியில் இணைத்துக் கொள்ளுங்கள் என்று எடப்பாடியிடம் கூறியுள்ளார். இது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக மாறிவிட்டது. காரணம், ஓபிஎஸ் அவர்கள் உள்ளே வந்தால் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலாக மாறிவிடும். அதிமுகவை பொறுத்தளவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலையில் விழுந்த மிகப்பெரிய ஒரு இடியாகவும் இது பார்க்கப்படும். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஓபிஎஸ் அவர்கள் இணைய வேண்டும் என்பது காலத்தின் கட்டாயம் என்று மைத்ரேயன் அவர்கள் திடீரென்று பேசியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. என்னதான் அதிமுகவில் மைத்ரேயன் அவர்கள் இணைந்தாலும் அங்கு சென்ற பிறகு ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவாக குரல் கொடுத்திருப்பது சரியா தவறா என்பதை உங்களது கருத்துக்களை கூறுங்கள். ஏனென்றால் அதிமுக என்பது ஒரு கட்சி, அதை உட்கட்சி மோதலின் காரணமாக பல அணிகளாக பிரித்து செயல்பட்டால் அது அதிமுகவின் தோல்விக்கு வழிவகுக்குமே தவிர வெற்றிக்கு வழிவகுக்காது என்றும் மைத்ரேயன் கூறியிருப்பது சரியா தவறா என்பதை கூறுங்கள்.